இஸ்லாமியர்கள் ரொம்ப கம்மி. அல்லாஹ்வும் ரசூலும் தற்கொலை ஹராமுன்னு சொல்றதுனால எந்த சூழ்நிலையும் பல்ல கடிச்சிட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்களே தவிர, இல்லைன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த அளவுக்கு கடன் சுமையில் இருப்பவர்களும் அதிகம், கடனை கொடுத்துட்டு முழிக்கிறவங்களும் அதிகம் நம்ம சமுதாயத்துலதான். இந்த ரெண்டுமே நம்ம சமுதாயத்துலதான் ஜாஸ்தி. இஸ்லாமியர்கள் தான் கடன் அதிகமா வாங்கிட்டு கட்ட முடியாம கஷ்டப்படுறவங்க நம்ம தான். கடனை அடுத்தவனை நம்பி கொடுத்துட்டு வாங்க முடியாம கஷ்டப்படுறவங்களும் நம்மள்ட்ட தான் ரொம்ப ஜாஸ்தி. இந்த ரெண்டுமே நம்மள்ட்ட இருக்கு. ஆனாலும் இந்த கடனுடைய விஷயத்துல கொஞ்சம் விழிப்புணர்வோடு நாம இருந்தா நிச்சயமா அல்லாஹ் நம்மளை கைவிட மாட்டான். நம்முடைய வியாபாரங்கள்ல நிச்சயமா அல்லாஹ் பரக்கச் செய்வான். கொஞ்சமா இருந்தாலும் அதை கொண்டு திருப்தி தருவான், நிம்மதி தருவான், நிம்மதியான வாழ்க்கையை தருவான், சிரமங்கள் இருக்காது. ஆனா எப்ப நம்ம பேராசைன்றது இதுக்குதான், விரலுக்கேத்த வீக்கம்னு சொல்லுவாங்கல்ல, நமக்கு என்னவோ அது மாதிரி நம்ம ஆசைப்படணும். நாம மத்தவங்கள மாதிரியும் நான் இருக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. ஒருத்தர் ஒரு நல்ல பேனா குத்திட்டு வந்தா போதும், நம்ம கண்ணு உறுத்துது, பேனா சூப்பரா இருக்கே, அழகா இருக்கே, என்ன எவ்வளோ இது, இவ்வளோ இவ்வளோவா பேனா, சரி நம்மளும் வாங்கி குத்துனா நல்லா இருக்கும். ஒருத்தர் ஒரு நல்ல வாட்சி கட்டினா போதாது, உடனே நம்மளுக்கும் அந்த வாட்சில கண்ணு உறுத்துது, எவ்வளோ இது, இவ்வளோ, நம்மளும் வாங்கிடணும். நமக்கு அந்த வாய்ப்பு இல்லையே, நமக்கு இவ்வளவுதானே சம்பளம், நமக்கு இவ்வளவுதானே வருமானம், நம்முடைய வருமானத்துக்கு இது வாங்க முடியாது, அப்படி யோசிக்க மண்டையே வரமாட்டேங்குது, அந்த சிந்தனையே வரமாட்டேங்குது. எப்படியாவது இதை வாங்கணும், எப்படி வாங்கணும், கடனை வாங்கி உடனே வாங்கி எப்படியாவது. ஆக வெளியில நான் பந்தாவா தெரியணுமே தவிர, நான் அழகா இருக்கணுமே தவிர, என்னுடைய கடைசி என்ன ஆகும், இதை அடைக்க முடியலன்னா நான் எவ்வளோ அசிங்கப்படணும், இந்த சிந்தனைகள் வர்றதில்லை. அதனால கடன் கொடுப்பதுல அதிக ஆர்வம் நாம காட்டணும், தப்பில்லை, அது அடுத்தவர்களுடைய சந்தோஷம். ஆனா கடனை கொடுக்கணும், வாங்கின பின்னாடி கொடுக்கணுங்கிறதுல அதை விட அதிக ஆர்வம் காட்டணும். இல்லை ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தையோடு சொல்வார்கள், முஃப்லிஸ்னா யாருன்னு கேட்கிறாங்க சஹாபாக்கள்கிட்ட. முஃப்லிஸ் திவாலானா யாரு? சஹாபாக்கள் சொன்னாங்க, காசு பணம்லாம் இருக்கும், அதை விட அதிகமா கடன் வாங்கி வச்சிருப்பான், அவன் தான் திவாலா. அவன்கிட்ட லட்சம் இருந்தா கோடிக்கு கடன் இருக்கும், அவன்கிட்ட ஆயிரங்கள் இருந்தா லட்சத்துக்கு கடன் இருக்கும். அப்ப இந்த கடன் எல்லாம் கொடுத்துட்டா இவன்கிட்ட 5 பைசா இருக்காது, இவனுக்கு பேர் திவாலா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த திவாலா பரவாயில்ல, நாளைக்கு மறுமையில ஒருத்தன் வந்து நிப்பாட்டுவான், அவனை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நன்மைகள் மலையளவு குவிச்சிருப்பாரு, தொழுதிருப்பாரு, ஜக்காத் கொடுத்திருப்பாரு, ஹஜ்ஜி செஞ்சிருப்பாரு, பெரிய ஆஜியாரா இருப்பார், எல்லாம் அவர்கிட்ட இருக்கும், பெரிய நன்மைகள் குவிஞ்சு போய் இருக்கும். இந்த நன்மையோடு அவர் சொர்க்கத்துக்கு போலாம் நினைச்சிட்டு இருக்கும் போது ஒவ்வொரு பிரச்சனையா வரும். இவர் என்கிட்ட கடன் வாங்கினாரு தரல, இவர் என்ன சம்பந்தம் இல்லாம அடிச்சாரு, இவர் என்னுடைய சொத்தை அபகரிச்சாரு, இப்படி ஒவ்வொருத்தரா ரிப்போர்ட் பண்ணுவாங்க. ரிப்போர்ட் பண்ண ரிப்போர்ட் பண்ண இவருடைய நன்மையிலிருந்து இவனுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லாம் கழிஞ்சு போய் இப்ப நன்மையெல்லாம் முடிஞ்சிடும், ரிப்போர்ட் பண்றவங்க நிப்பாங்க, இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நன்மை இருக்காது. இப்போ அவங்களுடைய தீமையெல்லாம் வாங்கி இவர்கிட்ட கொடுத்து கடைசியில பெரிய தீமையினுடைய சுமையோடு இவர் நரகத்துக்கு போவார். இவர் தான் உண்மையான திவாலா என்றார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ கடனை இப்ப ஏமாத்திட்டு மோத்த போயிடலாம், கொடுக்காமயே இருந்தா என்ன செஞ்ச தலையை எடுத்துட்டு போறாங்க.
என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி மானம் போனாலும் சரி மரியாதை போனாலும் சரி கடனை திருப்பி கொடுக்கறது இல்லை என்று ஒருத்தர் முடிவெடுத்தா இருந்துடலாம். ஆனா நம்மளை பொறுத்தவரை அது கபரிலேயும் நமக்கு வேதனை, நாளை மறுமையிலேயும் மஹ்ஷர்லேயும் நம்முடைய அமல்களெல்லாம் பாழ்பட்டு போய் வீணா போய் நரகத்துக்கு போவதற்கு அது வழிவகுக்கும் என்று மார்க்கம் நம்மை எச்சரிக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நிம்மதியான வாழ்வை நமக்கு தந்தல் புரிவானாக, சந்தோஷமான வாழ்வை தந்தல் புரிவானாக, கடன் இல்லாத வாழ்வை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. கடன் சுமையோடு இருப்பவர்களுக்கு அதை விரைவில் அடைக்கும் வருவாய்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.